Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரு அமைச்சுகளுக்கு புதிய செயலாளர்கள் நியமனம். வீடு புகுந்து தாக்குதல் நடாத்திய நபர் கனடாவிற்கு தப்பியோட்டம். அரச சேவை ஆட்சேர்ப்பு குறித்து வெளியான அறிவிப்பு. கனமழை நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரிப்பு. யாழில் தொடரும் காவல்துறையினரின் அராஜகம், பெண்ணின் கழுத்தை நெறித்து தாக்குதல். இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவை வழமை போல இயங்கும். மாடியிலிருந்து தவறி விழுந்த நபர் மரணம். உயர்தர மாணவி 2 நாட்களாக மாயம், கண்டுபிடிக்க உதவுமாறு குடும்பத்தினர் கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். புத்த சாசன சமய மற்றும் கலாசார அமைச்சு, சுற்றுலாத்துறை மற்றும் காணி அமைச்சுக்கான புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பானது இன்றைய தினம் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அமைச்சின் செயலாளராக HMPB Herath நியமிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை சுற்றுலாத்துறை மற்றும் காணி அமைச்சின் செயலாளராக சோமரத்ன விதானபத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த வர்த்தமானி அறிவிப்பானது ஜனாதிபதி செயலாளர் EMSP ஏகநாயகவின் உத்தியோகபூர்வ கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு பகுதியிலுள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த குழு இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு கனடா நாட்டிற்கு தப்பித்து சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த சம்பவம் வற்றாப்பளை பகுதியில் இன்று அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் வற்றாப்பளை பகுதியில் தமது வீட்டின் முன்பாக தாயுடன் நின்றிருந்த குழந்தை மீது மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் மோதியதில் குழந்தை காயமடைந்து விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து விபத்துக்குள்ளான குறித்த குழந்தை வீட்டாருக்கும் விபத்தினை ஏற்படுத்தியதாக கூறப்படும் கனடா நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நபருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் குறித்த விபத்து சம்பவத்தின் எதிரொலியாக வெளிநாட்டில் இருந்து வந்த நபர் குழு ஒன்றுடன் கூட்டாக சென்று வீட்டில் உள்ள இளைஞனை தாக்கிவிட்டு தப்பித்து சென்றுள்ளனர். அதனையடுத்து அவர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை வைத்து முள்ளியவளை காவல்துறையினர் சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று தாக்குதல் சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
ஆனால் குறித்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இது குறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், வெளிநாட்டில் இருந்து வருகை தந்த நபரொரு குழுவினை வைத்து தாக்குதல் நடாத்திவிட்டு குறித்த நபர் கனடா நாட்டிற்கு தப்பித்து சென்றதாகவும் இது ஒரு கொலை முயற்சி எனவும் இவ்தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணை நடாத்தி தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தனர். குறித்த சம்பவத்தில் வற்றாப்பளை பகுதியில் வசிக்கும் 27 வயதுடைய இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். அத்தோடு குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உள்ள காவல்துறையிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நுகர்வோர் அதிகார சபையில் விசாரணை அதிகாரிகளுக்காக ஏற்பட்டுள்ள வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நுகர்வோர் அதிகார சபையில் நாடு முழுவதும் 277 பேர் மாத்திரமே காணப்படுவதாகவும் அத்தொகை போதுமானது அல்ல என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் உட்பட பொருட்களின் விலை குறைவடைந்து காணப்படுவதுடன் அதன் பலன் நுகர்வோருக்கு கிடைக்காமையை சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் சுமித் உடுகும்பர வாய்மொழி மூலமாக கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு சுட்டிக்காட்டினார். நுகர்வோர் சட்டம் 20 வருடங்களாக திருத்தப்படவில்லை என்றும் தற்போது காணப்படும் சட்டத்தை மாற்றியமைத்து அமைச்சரவை அனுமதியை பெற்றுக் கொள்வதற்கு சட்டமா அதிபருக்கு தற்போது அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெளிவுபடுத்தினார். மத்திய மலைநாட்டில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசல்ரீ மற்றும் மவுசாகலை ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமே இவ்வாறு நிரம்பியுள்ளது. இன்றைய நிலவரப்படி காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் வான்வெளி மட்டத்தில் இருந்து 12 அடிக்கு உயர்ந்துள்ளது. இதேவேளை மவுசாகலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் 11 அடிக்கும் மேல் நிரம்பியுள்ளதாக நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டு நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரிப்பதன் மூலம் நீர்மின் உற்பத்தி 5 நிலையங்களில் அதிகபட்ச கொள்ளளவிற்கு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விமல சுரேந்திர, லக்சபான, நியூ லக்சபான, கனியன் மற்றும் பொல்பிட்டியா ஆகிய நீர்மின் நிலையங்களில் அதிகபட்ச மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என நீர்மின் நிலைய பொறியியலாளர்கள் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்குடத்தனை பகுதியில் கசிப்பு உற்பத்தி விற்பனை செய்தார்கள் என்ற சந்தேகத்தில் காவல்துறையினரால் மூவர் கைது செய்யப்பட்டதுடன் பெண்ணொருவர் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மாளிகை திடல் பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காவல்துறையினர் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை இடம்பெறுவதாக பல வீடுகளில் சோதனை நடாத்தியுள்ளனர். இந்நடவடிக்கையின் போது சிந்துஜா என்பவரது வீடும் சோதனையிடப்பட்டுள்ள போது அங்கு கசிப்பு அல்லது வேறு எந்த பொருட்களும் அங்கு இருக்கவில்லை. இதன்போது காவல்துறையினர் ஆய்வுகளை நடாத்தி கொண்டிருந்த போது குறித்த பெண் தனது தொலைபேசியில் ஒளிப்பதிவு செய்துள்ளார். இதனை அவதானித்த காவல்துறை உறுப்பினர் ஒருவர் அந்த பெண்மணியிடமிருந்து தொலைபேசியை பறித்ததுடன் அவரின் கழுத்தை நெரித்தும் காலால் குத்தியும் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் தாக்குதலுக்குள்ளான பெண்ணிற்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ள நிலையில் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட மூவரும் மருதங்கேணி காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடருந்து இயந்திர இயக்குநர்கள் சங்கத்தினர் முன்னெடுத்துள்ள பணிப்புறக்கணிப்பு தொடர்கின்ற போதிலும் இன்றும் இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவை வழமை போல இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடருந்து திணைக்களத்தின் பிரதிபொது முகாமையாளர் NJ இந்திப்புலகே இதனை தெரிவித்துள்ளார். தூர இடங்களுக்கான தொடருந்து சேவைகளும் வழமை போன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடருந்து இயந்திர இயக்குநர்களின் இரண்டாம் வகுப்பு பதவி உயர்வு தாமதமடைதல் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு அவர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் முன்னெடுத்து வருகின்றனர். வீட்டின் மேல்மாடியிலிருந்து தவறி விழுந்து 47 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹொரண அரமனாகொல்ல கந்தன்கேன பிரதேசத்தில் வசிக்கும் ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பாதுகாப்பு வேலி இல்லாத வீட்டின் மேல்மாடியில் இருந்தே குறித்த நபர் விழுந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி கெல்லாப்போக்கு மடல்கலை பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியொருவர் கடந்த 2 நாட்களாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி ரெலிகேஸ் இலக்கம் 2 கெல்லாப்போக்க மடல்களை சேர்ந்த ஹரிவதனி என்ற உயர்தர மாணவியை கடந்த வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயுள்ளதாக காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் சகோதரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த மாணவி தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் 0781713389 என்ற இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போயுள்ள மாணவி தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.